ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக இருக்கணும், வருஷம் பூராமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட தான் இருக்குது. இது வந்து முத்துமாரியம்மன் கோவில் தான். இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன கோவிலாக தான் இருக்கும். நாமளே போயிட்டு உள்ளே போயிட்டு அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி எது வேணாலும் தேங்காய் உடைக்கிறதா இருந்தாலும் நம்ம கையால் நாமளே செஞ்சுக்கலாம் அம்மனுக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்டு பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து டார்க் சாக்லேட் வாங்கிட்டாங்க. இது வந்து மண் பாத்திரத்தில் தான் கொடுத்தாங்க. குட்டியாக இருந்தது, ஆனால் நல்லா இருந்ததான். இங்கே வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து டீ குடித்தோம் இந்த கடைக்கு வந்து, அதனால இங்கேயே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து மோமோஸும் நல்லாவே இருந்தது, சூப்பராக இருந்தது. மோமோஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு டீ, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஐஸ்கிரீமும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம் என் பாப்பா வந்து. அது வந்து ஆரஞ்சு தோல் எடுத்து அதில் வந்து ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டவுட்டன் கிட்டே இருக்கிற தானா ஸ்ட்ரீட், அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தது இந்த கடை. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு உள்ளே இருக்கிற பல்பெல்லாம் எடுத்துட்டு அந்த தோலை மட்டும் வச்சுட்டு அது உள்ளே வந்து ஐஸ்கிரீம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர்லேயே நல்லா இருந்தது ஐஸ்கிரீம் வந்து. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஜான்வரி நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு காலையில் வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து வெளியே கிளம்பிட்டோம். போயிட்டு சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பசங்களுக்கு ஆல்ரெடி சிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் எந்த கடைன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறமா எஸ்எஸ்ல வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணியும் வாங்கிட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா லஞ்சு ஒன்றுமே செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாரு ஹஸ்பண்ட் வந்து. பிரியாணி வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு டீயும் வெளியிலேயே குடிச்சிட்டு வந்தோம். எப்போ வெளியே போனாலும் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து டீ பாயின்னு சொல்லிட்டு ஒரு கடை வந்து அங்கங்கே பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து டீ நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து அந்த ஒரு கடை பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணல, அதுக்காக வந்து வெளியிலே வேறு கடையில் வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா பிரியாணி தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். ஹைதராபாத் பிரியாணி வந்து நல்ல குவான்டிட்டி நிறைய இருக்கும். அதுக்கப்புறமா பேக்கிங்கும் நல்லா இருக்கும். இது வந்து ப்ரமோஷன் கிடையாதுங்க, நாங்கள் வாங்கினது தான் நான் சொல்கிறேன். இங்கே நாம் கொடுக்குற காசுக்கு வந்து குவான்டிட்டியும் அதிகமாகவே இருக்கும். ஒரு பேக் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர்கிட்ட சாப்பிடலாம், நார்மலாக சாப்பிட்றவங்களா இருந்தால். அதனாலேயே இங்கேயே வாங்கிக்கலாம். பேக்கிங்கும் பார்த்திங்கன்னா நல்லா வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரெட் அல்வா, அதுக்கப்புறமா கத்திரிக்காய் ஆனியன் ரைத்தாவும் கொடுப்பாங்க. பிரெட் அல்வா பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கொடுப்பாங்க. ஒரு மூணு மூணு ரெண்டு பிரியாணி வாங்குகிறோம் அப்படின்னா ரெண்டு தான் பிரெட் அல்வா கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. பீசஸ் கூட மட்டன் பீசஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே வச்சுருந்தாங்க. ஒரு நாலஞ்சு பீசஸ் கிட்ட வச்சுருந்தாங்க. ஒரு முட்டையும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா பிரெட் அல்வா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்காகவே வந்து இங்கே பிரியாணி வாங்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து நியூ இயர் அன்னைக்கு இப்படி தான் எங்களுக்கு போயிடுச்சு. உங்களுக்கு எப்படி போயிடுச்சு, நல்ல விதமாக போயிடுச்சான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த நியூ இயர் கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லதாக அமையணும்னு சொல்லிட்டு கண் மனசார வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.